வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு adhirasam எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கே தெரியும், தென்னிந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டு. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். 2 கப் பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி சலிச்சு வச்சிருக்கிறேன். அந்த சாஃப்டான அரிசி மாவு இது. 2 கப் அரிசியை நீங்கள் சலிக்கும் போது கொஞ்சம் குருணை வரும், அதை தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அது ஒரு அரை கப் நமக்கு தேவைப்படும். குருணை போக சாஃப்டான அரிசி மாவு இது 2 கப் அரிசியிலேருந்து கிடைச்ச அரிசி மாவு. அது போக 2 கப் சர்க்கரை, அதாவது வெல்லம் திருகி வச்சிருக்கேன். 2 கப் அரிசியை சலிச்சு மாவு எடுத்துட்டு மிச்சம் வந்த அந்த அரை கப் குருணை மாவு, அது 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 6-7 ஏலக்காய் நசுக்கி வச்சிருக்கேன். முதல்ல அரிசியை நான் ஊற வச்சு அரைச்சி மிக்சரில் போட்டு நான் வீட்டிலேயே அரைச்சேன். அரைச்சி அதை வந்து சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்டான மாவு கீழே இருக்கு. அதே மாதிரி அந்த குரு அந்த குருணை மாவு வந்து மேலே சல்லடையில் இருக்கு. அந்த குருணை மாவு வந்து நான் ஒரு அரை கப் யூஸ் பண்றேன். கீழே இருக்கிற மிச்ச மாவு சாதாரண அரிசி மாவு. இது மொத்தம் 2 கப் அரிசியிலேருந்து கிடைச்சது. அடுத்து சர்க்கரை பாகு காய்க்க போகிறோம். அதுக்கு துருகி வச்சிருக்க சர்க்கரையை போட்டு ரொம்ப கம்மியான அளவு தண்ணி, ஒரு 1/4 கப் அதுக்கும் கம்மியாக கொஞ்சம் ஊற்றி பாகு காய்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கம்பி பதம் வர வரைக்கும் காய்க்கணும். அதனால நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா கம்பி பதம் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால ரொம்ப கம்மியான தண்ணி ஊற்றி இது காய்க்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கம்பி பதம் வந்துருச்சான்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் என்னன்னா, ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதில் இந்த சீனி பாகு ஒரு 2-3 துளி விட்டு பாருங்க. அது வந்து இந்த மாதிரி தண்ணியில கரைஞ்சி போயிடுச்சுன்னா பக்குவம் இன்னும் கரெக்டாக வரலன்னு அர்த்தம். இந்த பார்த்தீங்களா, இப்படி தண்ணியில கரையக்கூடாது. அதை பிடிச்சிங்கன்னா ஒரு சின்ன பந்து மாதிரி உருட்டுறதுக்கு ஈஸியாக வரணும். இப்படி கரைஞ்சிருச்சுன்னா பக்குவம் வரல. அது இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதே நேரத்தில் நம்ம அந்த அரிசி மாவு, குருணை மாவு எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து அது கூட கசகசா, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து கலக்க போகிறோம். இதை கலக்கி தனியாக நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். பாகு காய்ச்ச உடனே அந்த பாகை இதில் ஊற்றி நம்ம மாவு பிணைய போகிறோம். இப்போது திரும்பி நம்ம பாகு பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி கலர்லாம் நல்லா டார்க் ஆயிருச்சு, கொஞ்சம் நல்லா கட்டியாகவும் ஆயிருக்கு. இப்போ திருப்பி அதே மாதிரி ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணியில் 2-3 சொட்டு ஊற்றி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா திக்காக இருக்குது. அதை நான் நல்லா சுற்றி எடுக்கும்போது ஒன்றா உருண்டு ஒரு பந்து மாதிரி கையில் உருட்டுறதுக்கு வருது. இப்படி வந்துருச்சுன்னா கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பாகு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த பாகை எடுத்து அப்படியே நம்ம கலந்து வச்சிருக்கிற மாவுல ஊற்ற போகிறோம். ஊற்றி நம்ம மாவு பிணைய போகிறோம். வேற தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்காம வெறும் இந்த பாகு ஈரத்தை வச்சியே மாவு பிணைய போகிறோம். இப்போ நான் சொன்ன மாதிரி 2 கப்பு அரிசிக்கு 2 கப்பு சர்க்கரை, அதாவது 2 கப் அரிசி ஊற வச்சு அதுல இருந்து கிடைச்ச மாவு, அதே நேரம் குருணை மாவு எல்லாம் சேர்த்து கலக்குறோம். இதே இது நீங்க வீட்டில் அரிசி வந்து அரைக்காம கடையிலேருந்து வாங்கின அரிசி மாவு யூஸ் பண்ணுறீங்கன்னா 3.5 கப் அரிசி மாவு தேவைப்படும். மிச்சம் அந்த அரை கப்புக்கு வந்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு அரிசி பச்சரிசியை ஊற வச்சு மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். கடையில் வாங்கினீங்கன்னா 3.5 கப் அரிசி மாவு, அரை கப் குருணை வீட்டில் அரைச்சி போடுங்க. இதை வந்து நல்லா கலக்கி ஒரு 24 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போதான் அது வந்து நல்லா கட்டியாகி பக்குவத்துக்கு வரும். இப்போது ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் ஊற வச்சு அடுத்த நாள் எடுத்து பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை பாகெல்லாம் இறுகி நல்லா செட் ஆயிடுச்சு. இங்கே வீட்டில் அரிசி அரைச்சிங்கன்னா நல்லா தண்ணியை உலர வச்சுட்டு அரைங்க. சிலப்போ ஈரத்தோடு அரைச்சிங்கன்னா ஈரப்பதம் கூடிருச்சுன்னா மாவு கொல கொலன்னு வந்துடும். அந்த மாதிரி ஆச்சுன்னா கூட கொஞ்சம் மாவை சேர்த்துக்கோங்க, சரியாயிரும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம பிளாஸ்டிக் ஷீட்ல தட்டி பொரிக்க போகிறோம். லேசாக ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ பாலித்தீன் பேப்பர்லேயோ கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவிட்டு கையிலையும் எண்ணெய் தடவி ஒரு சின்ன உருண்டை எடுத்து இப்படி உருட்டிட்டு அதுக்கப்புறம் அதை எண்ணெய் தடவுன ஷீட்டில் வச்சு நல்லா விரலை வச்சு தட்டி அமுக்கி விட்டுருங்க. விட்டுட்டு நடுவில் ஒரு சின்ன ஓட்டை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா அதிரசத்தில் அந்த மாதிரி போடுறது வழக்கம். போட்டுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா adhirasam தயார். இது வெறும் பச்சரிசி, அதுவும் நல்லா காஞ்ச சர்க்கரைப்பாகு அப்படின்றதுனால சீக்கிரம் வெந்துடும். ஒரு நிமிஷம் கூட ஆகாது. போட்டிங்கன்னா டக்குன்னு ரெண்டு பக்கமும் செவந்த உடனே எடுத்துடலாம். இது பெரிய பாத்திரம், நிறைய எண்ணெய் இருக்குன்றனால நான் 3 4 ஒன்றா போட்டு எடுக்கிறேன். நீங்கள் சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு பொரிச்சிங்கன்னா ஒன்று ஒன்றாவோ ரெண்டு ரெண்டாவோ போட்டு எடுங்க. போட்டு இது ஒரு நிமிஷத்துல வெந்துடும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா சுவையான adhirasam தயார். இது வீட்டில் செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.